நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
குரு என்றால் கனமானது, பெரியது என்று அர்த்தம். அதாவது பெருமை உடையவர், மகிமை பொருந்தியவர் என்று அர்த்தம். கு என்பது இருட்டு, ரு என்றால் போக்குவது. ரொம்பவும் இருட்டாக இருப்பதை கும் இருட்டு என்போம். இதில் உள்ள கு இருட்டை குறிப்பதுதான். ஆக இருட்டை போக்கடிப்பவர் என்பதே குருவுக்கான அர்த்தமாகிறது. ஒரு மகானை குரு என்று ஒருவன் நாடிப்போய் அவரின் சிஷ்யனாகிவிட்டானேயானால் அவர் அவனுடைய உள்ளிருட்டை போக்கி ஞானம் தந்து விடுவார். குரு என்ற பதத்துக்கு காஞ்சி மகா பெரியவா தந்த மிக அற்புதமான விளக்கம் இது. இதற்கு மிகச்சிறந்த உதாரணமும் அவரேதான். தமது திருவடி நிழல் தேடி வந்த எத்தனையோ பக்தர்களுக்கு நிழல் தந்திருக்கிறது அந்த கருணா விருட்சம். அவர்களது வாழ்க்கையில் துன்ப இருள் அகற்றி இன்ப ஒளியேற்றி இருக்கிறது அந்த சுடர் விளக்கு. அப்படியான சம்பவங்களும் காஞ்சி மகா பெரியவாளின் ஆணுக்கு தொண்டர்களுக்கு மட்டுமே தெரிந்த அருளாடல்களும் ஏராளம் உண்டு. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் பிரதான அர்ச்சகரும் மகா பெரியவாளின் அன்புக்குரிய அடியார்களில் ஒருவருமான நீலக்கல் ராமச்சந்திர சாஸ்திரிகள் மகா பெரியவாளின் கருணை பிரவாகத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். மகா பெரியவாளிடம் சில வருடங்கள் பாடம் கற்றுக்கொண்டது என் பாக்கியம். அவருடைய ஞானம் ஆழமானது. அவரிடம் படித்த நாட்கள் எனக்கு இன்னமும் நன்றாக நினைவிருக்கிறது. நீதி சதகம் எல்லாம் அவர் நேரடியாக எங்களுக்கு சொல்லி தந்ததுதான். அவர் ஈஸ்வர அவதாரம். நாங்கள் பரம்பரையாக காமாட்சி அம்மன் கோவிலில் பூஜை செய்து வருகிறோம். பெரியவா என்னை பொறுப்பேற்றுக் கொள்ளச் சொன்னது எனக்கு கிடைத்த பெரும்பேறு என்று பழைய நினைவுகளில் மூழ்கிய நீலக்கல் ராமச்சந்திர சாஸ்திரிகள் தொடர்ந்து பேசினார். பெரியவாளுக்கு கர்நாடக சங்கீதத்தில் மிகவும் விருப்பம் உண்டு. நல்ல சங்கீதத்தை கேட்டால் நேரம் போவது தெரியாமல் ரசித்து கேட்பார் என்றவர் அந்த நாட்களில் பெரியவாளை வந்து சந்தித்த பல சங்கீத வித்வான்கள் பற்றி சொல்ல ஆரம்பித்தார். தன்னை சந்திக்க வருகிற வித்வான்களிடம் அவர்களுக்கே தெரியாத விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்வார் பெரியவா. சில பாடல்களுக்கு அவர் தரும் விளக்கத்தை வித்வான்களே வியந்து கேட்பார்கள். திருவையாற்றில் பகுள பஞ்சமி அன்றைக்கு தியாகராஜரின் சமாதியில் எல்லா வித்வான்களும் கூடி பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார்கள் அல்லவா? அதை போன்று காஞ்சிபுரத்திலும் தமிழ் வருட பிறப்பன்று விடியற் காலையில் ஆரம்பித்து பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடச் சொல்லி கேட்க வேண்டும் என்று பெரியவாளுக்கு ஆசை. அதற்கு காரணம் இருந்தது. பெரியவா ஒரு தடவை சென்னைக்கு வந்திருந்த போது கோடம்பாக்கத்தில் தத்தாஜி என்பவர் வீட்டில் தங்கியிருந்தார். அப்போதுதான் திருவையாற்றில் தியாகராஜ ஆராதனை உற்சவம் நடந்து கொண்டிருந்தது. அதை ரேடியோவிலும் ஒளிபரப்பினர். காஞ்சிபுரத்திலும் அது போன்று நடத்த வேண்டும் என்கிற ஆசை அப்போதுதான் பெரியவாளுக்கு உண்டாயிற்று. செம்மங்குடி ஸ்ரீனிவாச ஐயர் பெரியவாளை தரிசனம் பண்ண அடிக்கடி மடத்துக்கு வருவார். அவரிடம் தன் ஆசையை சொன்னார் மகா பெரியவா.
பிறகென்ன, செம்மங்குடி ரொம்ப சந்தோஷம். அவர் உடனே அரியங்குடி ராமானுஜ ஐயங்கார், மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயர் போன்றோரிடம் சொல்லி அதற்கு ஏற்பாடு செய்து காஞ்சிபுரத்தில் பிரமாதமாக நடத்தினார். அதை ரேடியோவில் ஒலிபரப்பவும் ஏற்பாடு செய்தார். எல்லோரும் பஞ்சரத்ன கீர்த்திகள் பாடி முடிந்ததும் பக்கத்தில் இருந்த மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயரிடம் ஆரத்தியின் போது நீங்கள் பாடணும் என்று கேட்டுக்கொண்டார் mahaperiayva. விஸ்வநாத ஐயருக்கு சந்தோஷம் தாழல. அதுவும் பெரியவா முன்னால பாடுறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். பக்தி பரவசத்துடன் நிஜபனகான பாட்டை அருமையாக பாடினார். பெரியவா கண்கள் மூடி பாடலை கேட்டு ரசித்தார். உன் பஜனையாகிற சங்கீதத்தில் ஈடுபடுகிறவர்களை இந்த உலகில் நான் எங்கே பார்ப்பேன்? லக்ஷ்மி, சிவன், பிரம்மன், சசிதேவியின் பதியாகிய இந்திரன் முதலானவர்களால் வணங்கப்படுகிறவனே, சகுன நிர்குண உபாசனைகளின் உண்மை பொய்களையும் சைவ சாக்தம் முதலான 6 சமயங்களின் ரகசியங்களையும் அனிமா முதலான அஷ்ட சித்திகளின் பகட்டையும் நீ விளக்க நான் மகிழ்ச்சியுடன் அறிந்து கொண்டேன். நல்ல முகமுடையவனே, உமது பஜனை என்னும் கானத்தில் லயித்து ரசிப்பவர்களை நான் எங்கே காண்பேன் என்பது அந்த பாடலுக்கு அர்த்தம். மகா பெரியவாளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒருமுறை NC வசந்த கோகிலம் என்ற புகழ்பெற்ற பாடகி மகா பெரியவாளை தரிசிக்க வந்திருந்தார். ஒரு கச்சேரிக்கு போய் பாடிய கையோடு அங்கிருந்து நேராக காஞ்சிபுரம் வந்திருந்தார் அவர். கச்சேரி செய்ததற்காக கிடைத்த 1000 ரூபாயை அப்படியே பெரியவா முன்னால் வைத்துவிட்டு நமஸ்காரம் செய்தார். 1000 ரூபாய் என்பது அந்த காலத்தில் ரொம்ப பெரிய தொகை. அவருக்கு ஆசை வழங்கிய பெரியவா அந்த பணத்தை என்ன செய்தார் தெரியுமா? அங்கே பக்கத்து நிலத்தில் உழுது கொண்டிருந்த அத்தனை குடியானவர்களையும் வர சொன்னார். 1000 ரூபாயும் அவர்களுக்கு சமமாக பிரித்து கொடுத்து விட்டார். குடியானவர்களுக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. பணம் கிடைத்தது மட்டுமல்ல, மகா பெரியவாளின் ஆசையோடு கிடைத்த பணம் என்பதே அதற்கு காரணம். இன்னொரு சம்பவம். mahaperiayva இளையாத்தங்குடியில் முகாமிட்டிருந்தார். பக்கத்து ஊரில் அரியங்குடி ராமானுஜ ஐயங்கார் தங்கியிருப்பது பெரியவாளுக்கு தெரிய வந்தது. அவரை தான் இருக்கும் இடத்துக்கு வருமாறு தகவல் அனுப்பினார் mahaperiayva. அவரும் உடனே புறப்பட்டு வந்தார். நீங்கள் சுப்பிரமணியா நமஸ்தே கீர்த்தனையை பாடி நான் கேட்கணும், எனக்கு ஒரு சின்ன ஆசை வந்துடுத்து, பாட முடியுமா என்று பெரியவா கேட்டதும் ராமானுஜ ஐயங்கார் கண்ணில் நீர் ததும்பியது. எப்பேற்பட்ட பாக்கியம் அவருக்கு! நான் கொடுத்து வைத்திருக்கிறேன் சுவாமி, பெரியவா முன்னால் பாடுவதற்கு என்று பணிவுடன் சொல்லிவிட்டு முத்துசாமி தீட்சிதரின் பிரபலமான கிருதியான சுப்பிரமணியா நமஸ்தே பாடலை பாடினார். அதை ரசித்து கேட்டதுடன் அந்த பாடலுக்கு பெரியவா விசேஷ அர்த்தமும் சொன்னதை கேட்டு ராமானுஜ ஐயங்கார் சிலிர்த்து போய்விட்டார். நீங்கள் 1000 10,000 பேர் இருக்கிற சபையில் பாடி கைத்தட்டல் எல்லாம் வாங்கியிருப்பீங்க. இங்கே நான் ஒருத்தன் தான் உங்கள் பாட்டை கேட்டது, உங்களுக்கு எப்படியோ இருந்திருக்கோ என்று பெரியவா தமாஷாக கேட்க நெகிழ்ந்து போய்விட்டார் அரியங்குடி.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.